தந்தை மகன் போராட்டம். மன்னன் தாவீதின் மகன்களில் ஒருவனான அப்சலோம் அவனுடைய தந்தைக்கும் இன்னொரு மனைவிக்கும் பிறந்த சகோதரனான அம்மோனை கொன்றுவிட்டு தப்பி ஓடினான். தாவீது இறந்து போன மகனுக்காக கலங்கி தவித்தார். வருடங்கள் செல்ல செல்ல இறந்து போன மகனின் நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாய் மறைய தலைமறைவான மகன் அப்சலோமையும் நினைத்து ஏங்கத் துவங்கினார். ஆனாலும் தன் மகனை திரும்ப அழைக்கும் நினைப்பு அவருக்கு இழுக்கவில்லை. தாவீது மன்னன் அப்சலோமின் மீது நிறைய அன்பு வைத்திருக்கிறார் என்பதை அவருடன் பலகாலமாக பணியாற்றி வரும் யோவாபு என்பவர் அறிந்தார். அவர் ஒரு நாடகமாடி மன்னனின் மகனை திரும்பவும் நாட்டிற்கு கூட்டி வர திட்டமிட்டார். அதன்படி ஒரு காட்சி அரங்கேறியது. தலைவிரிகோலமாய் கதறிக்கொண்டே தாவீதின் முன்னால் ஓடி வந்து விழுந்தாள் ஒரு பெண். அரசே, காப்பாற்றும். எழுந்திரு பெண்ணே, உனக்கு என்ன வேண்டும்? தாவீது கேட்டார். தலைவரே, நான் ஒரு விதவை. எனக்கு 2 மகன்கள் இருந்தார்கள். இருவருக்கும் ஒரு முறை தகராறு வந்து ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டன. அந்த சண்டையில் எனது ஒரு மகன் இறந்து போனான். இப்போது எனக்கு இருப்பது ஒரே மகன். உறவினர்களும் நண்பர்களும் எல்லோரும் அவனை கொல்லும் வெறியோடு சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒருவனை இழந்து விட்டேன், மிச்சமிருக்கிற ஒரு மகனையும் கூட இழந்து விடுவேனோ என்று பயமாக இருக்கிறது. நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும், பெண் அழுது கொண்டே சொன்னாள். சரி, நான் கட்டளையிடுகிறேன். அவனை இனிமேல் யாரும் தொடமாட்டார்கள். நீ போய் வா, மன்னன் சொன்னார். நன்றி அரசி, அவனை காப்பாற்றியமைக்கு மிக்க நன்றி. கொலையாளியானாலும் தாய்க்கு பிள்ளைதானே, அவள் தொடர்ந்தாள். ஆம், உண்மைதான். அவனுடைய ஒரு தலைமயிர் கூட வெட்டப்படாது. நீ தைரியமாய் போ, மன்னன் சொன்னான். அரசே, நான் ஒன்று சொல்லலாமா? பெண் கேட்டாள். சொல், என்ன சொல்ல விரும்புகிறாய்? என்னுடைய மகனுக்கு இரக்கம் காட்டிய நீர் உம்முடைய மகனை மன்னிக்காமல் விட்டுவிட்டது சரியென்று நினைக்கிறீர்களா? அந்த பெண் அமைதியாகவும் பணிவாகவும் கேட்டாள். நீ யாரை சொல்லுகிறாய்? அப்சலோமை பற்றியா? கேட்டார் தாவீது. ஆம் அரசே, நான் உமது முன்னிலையில் வரும்போதே பலர் எச்சரித்தார்கள். என் உயிருக்கே தீங்கு ஏற்படலாம் என்று தெரிந்தும் நான் உங்களிடம் உங்கள் மகனை திரும்ப அழையுங்கள் என்று சொல்வதற்காகத்தான் வந்தேன், சொல்லி முடித்தாள் அந்த பெண். தாவீது எழுந்தார். உண்மையை சொல், உன்னை இங்கே அனுப்பியது யோவாபுதானே? தாவீது கேட்டார். ஆமரசே, அந்த பெண் உண்மையை சொன்னாள். சரி, உங்கள் விருப்பப்படியே அவனை அழைத்து வரச் செய்கிறேன். ஆனால் அவன் என்னுடைய முகத்தில் விழிக்கக்கூடாது. நாட்டில் வேறு எங்காவது வந்து பிழைத்துக் கொள்ளட்டும், தாவீது சொன்னார். அப்சலோம் அழைத்து வரப்பட்டான். ஆனால் அவை 2 ஆண்டுகள் அவன் தன்னுடைய தந்தையின் முகத்தில் விழிக்கவே இல்லை. 2 ஆண்டுகள் சென்ற பின்பு யோவாபு மூலமாக தூதுவிட்டு தந்தையை சென்று சந்திக்கிறான்.
நீண்ட நாட்களுக்கு பின் சந்தித்துக் கொண்ட தந்தையும் மகனும் கண்ணீர் விட்டு கட்டி தழுவி கொண்டார்கள். பகையெல்லாம் மறந்தார்கள். அப்சலோம் தனக்கென ஒரு தேரும் தனக்கு முன்னால் ஓட 50 பேரையும் அமர்த்தி கொண்டு அரச வாழ்க்கையை ஆரம்பித்தான். சொகுசு வாழ்க்கை வாழ துவங்கியதும் அப்சலோமின் மனதுக்குள் பேராசையானது தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. நான் அரசனானால் எப்படி இருக்கும்? அரசராக வேண்டும் என்னும் எண்ணம் அப்சலோமின் மனதுக்குள் வந்தது முதல் அவனுடைய தூக்கம் போய்விட்டது. அவன் திட்டமிடவும் வியூகங்கள் அமைக்கவும் ஆரம்பித்தான். தினமும் காலையில் நகர வாசலில் சென்று மக்களின் குறைகளை கேட்பான். ஓ, இப்படி ஒரு பெரிய குறை உனக்கு இருக்கிறதா? நானாயிருந்தால் இப்போது உன்னுடைய குறைகளை நீ விரும்புவது போல் தீர்த்து வைத்திருப்பேன். என்ன செய்வது, தாவீது அல்லவா மன்னனாக இருக்கிறார் என்று எல்லோரிடமும் சொல்லுவான். தொடர்ந்து 4 வருடங்களாக அப்சலோம் நகரில் எல்லா இடங்களிலும் இதே போன்ற பதிலை திரும்ப திரும்ப சொல்லி, அப்சலோம் அரசரானால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் போலிருக்கிறது என்று மக்களை பேச வைத்தான். நாடெங்கும் அப்சலோமுக்கு ஆதரவான ஒரு அலை உருவாகியது. அப்சலோமின் ஆதரவாளர்களும் அவனை அரசனாக்க வேண்டும் என்னும் எண்ணம் உள்ளவர்களும் நாளுக்கு நாள் அதிகரித்தார்கள். தாவீதுக்கு இந்த தகவல் தெரிய வந்தபோது காலம் கடந்திருந்தது. அரசே, இனிமேல் நம்மால் தாக்கு பிடிக்க முடியாது. நமக்கு ஆதரவாயிருந்த மக்கள் எல்லோரும் இப்போது அப்சலோமின் பின்னால். அவன்தான் அரசனாக வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். எந்நேரமும் நாம் அப்சலோமினால் தாக்கப்படலாம். அரண்மனை வாசிகள் தாவீதை எச்சரித்தார்கள். இப்போது என்ன செய்வது? 4 ஆண்டுகளாக அப்சலோம் செய்து வந்த சதி எப்படி நமக்கு தெரியாமல் போயிற்று? மன்னன் கேட்டான். அரசே, அது அவனுடைய தந்திரமும் தந்தையிடம் மகனை பற்றிய புகார் கொடுக்க வேண்டாம் என்று நினைத்த உம் விசுவாசிகளின் எண்ணமும் தான். இப்போது எல்லாம் கைமீறி போய்விட்டது. நான் உடனே தப்பிச் செல்லவில்லையேல் அழிவு நிச்சயம். பணியாளர்கள் மீண்டும் சொன்னார்கள். தாவீது சம்மதித்தார். அவர் தனக்கு ஆதரவான மக்களோடு நாட்டை விட்டே ஓடி போனார். தன்னுடைய வைப்பாட்டிகளில் சிலரை மட்டும் அரண்மனையை பாதுகாக்கும்படி அரண்மனைக்குள்ளேயே விட்டுவிட்டு சென்றார். தாவீது மக்களோடு தப்பிச் சென்றபோது அவருடன் ஆண்டவரின் 10 கட்டளைகள் அடங்கிய பேழையையும் குருக்கள் அவருடன் கொண்டு சென்றார்கள். தாவீது குருக்களிடம், நீங்கள் ஆண்டவரின் பேழையை நாட்டிலேயே வைத்துவிட்டு வாருங்கள். கடவுளுக்கு என்மேல் பிரியம் இருந்தால் நான் மீண்டும் இந்த பேழையை காண அவர் வழிகாட்டட்டும். இல்லையே நான் செத்து போவதை பற்றி கவலை இல்லை என்றார். குருக்கள் அவ்வாறே செய்தனர். உடன்படிக்கையின் பேழை மீண்டும் பழைய இடத்துக்கே திரும்பியது. தப்பியோடிய தாவீது ஒலிவு மலையை சென்றடைந்தார். தன் மகன் தன்னை ஏமாற்றி விட்டானே என்று நினைத்து அழுது கொண்டே வெறும் காலுடன் அவர் மலையில் ஏறினார். அதை கண்ட மக்களும் தங்கள் மிதியடிகளை கழற்றி வைத்துவிட்டு அவருடன் மலையில் ஏறினார்கள். மலையில் ஏறிய போது அங்கே அவருடைய ஆலோசகர் ஊசா நின்றிருந்தார். தாவீது அரசரிடம், தாவீது அவரிடம் சென்று, ஊசா, நீ ஏன் என்னோடு வந்தாய்? நீ அரண்மனையிலேயே தங்கியிருக்கலாமே. அரசே, நீங்கள் இல்லாத அரசவையில் எனக்கு பங்கு வேண்டாம். மரித்தாலும் நான் உங்களோடு தான். நீங்கள் வாழாத அரச வாழ்க்கை எனக்கு மட்டும் எதற்கு என்று மறுத்தார். தாவீது அவரிடம், அப்படியல்ல ஊசா, நீ அப்சலோமுடன் இருக்க வேண்டும். அப்போதுதான் அப்சலோமின் நடவடிக்கைகளை நீ அறிந்து கொள்ளவும் முடிந்தால் தடுக்கவும் முடியும். நீ அங்கே இருந்து எங்களுக்கு தகவல்களை மட்டும் அனுப்பி கொண்டிரு என்று அவனை அனுப்பி வைத்தார். ஊசாவும் திரும்பிச் சென்றார். தாவீது சென்ற இடங்களில் இருவிதமான வரவேற்புகளை பெற்றார். சில இடங்களில் சிலர் அவருக்கு நல்ல உணவுகள் கொடுத்து உபசரித்தார்கள். சில இடங்கள் மக்கள் அவருக்கு எதிராக வசைபாடினார்கள். அதே நேரத்தில் அப்சலோம் அரசை பிடிக்கும் நோக்கத்துடன் அரண்மனையை நோக்கி படையெடுத்து வந்தான். தாவீதை கொல்ல வாளுடன் அரண்மனைக்குள் புகுந்த அப்சலோமுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அரண்மனை வெறிச்சோடி கிடந்தது. அப்சலோமின் அரச ஆலோசகராக தீய சிந்தனைகள் கொண்ட அகித்தோப்பேல் இருந்தான். வெறுமையாய் கிடந்த அரண்மனையை கண்ட அப்சலோம் எரிச்சல் அடைந்தான். அவன் அகித்தோப்பலிடம், இப்போது நாம் என்ன செய்யலாம்? அரண்மனையில் என் தந்தையின் வைப்பாட்டிகள் சிலரை தவிர யாரும் இல்லையே, என்ன செய்வது? எனக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல் என்றான். அகித்தோப்பேல் அவனிடம், நீர் போய் அரண்மனையில் இருக்கும் தாவீதின் வைப்பாட்டிகளோடு உறவு கொள். அப்போது உன்னுடைய கை ஓங்கிவிட்டது என்பதையும் நீ தாவீதுக்கு எதிராய் ஆட்சியை பிடித்து விட்டாய் என்பதை மக்கள் அறிந்து கொள்வார்கள் என்று ஒரு கொடுமையான யோசனையை சொன்னான். அப்சலோம் அந்த அறிவுரையை ஏற்றான். தாயாய் நினைக்க வேண்டிய தந்தையின் வைப்பாட்டிகளோடு உறவு கொண்டான். நாட்டு மக்கள் எல்லோரும் அப்சலோமின் கை ஓங்கிவிட்டது, தாவீது துரத்தப்பட்டார் என்பதை அறிந்து கொண்டார்கள். அப்போது ஊசா அங்கு வந்து சேர்ந்தார். அரசே வாழ்க! ஊசா அப்சலோமின் முன்னால் பணிந்தான். நீ ஊசாதானே? ஏன் நீ தந்தையுடன் போகவில்லை? நீங்கள் நண்பர்கள் அல்லவா? அப்சலோம் கேட்டான். நான் தாவீதுக்கு நண்பன் என்று சொல்வதை விட இஸ்ரேலை யார் ஆட்சி செய்கிறார்களோ அவர்களின் ஆலோசகன் என்பதே சரியாகும். அப்போது தாவீது அரசராய் இருந்தார், அவரோடு இருந்தேன். இப்போது நீர் அரசர், உம்மோடு உண்மையாய் பணியாற்றுவேன் என்றார். நல்லது, உன்னை நினைத்து நான் மகிழ்கிறேன். அப்சலோம் ஊசாவை முழுமையாய் நம்பினான். அப்சலோம் தன்னுடைய ஆஸ்தான ஆலோசகன் அகித்தோப்பலை அழைத்தான். அகித்தோப்பேல், தாவீதை வெற்றி கொள்ளும் வரை இந்த அரசு என்னுடையதாகாது. எனவே ஒரு நல்ல ஆலோசனை சொல். தாவீதை நான் கொல்ல வேண்டும் என்றான். நாம் 10,000 பேர் நேராக தாவீது ஒளிந்திருக்கும் காட்டுக்கு போக வேண்டும். அங்கு சென்று அவர்கள் மீது பாய்ந்து அவர்களை பயப்படுத்த வேண்டும். அப்போது கூட்டம் சிதறி ஓடும். மன்னனை நாம் எளிதாக கொல்லலாம். அகித்தோப்பேல் யோசனை சொன்னான். அகித்தோப்பேல் யோசனைப்படி செயல்பட்டால் தாவீது கொல்லப்படுவது உறுதி என்பதை ஊசா உணர்ந்தார். எப்படியாவது தாவீதை தப்புவிக்க வேண்டும் என்று கடவுளை மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டிருந்தார். மன்னன் ஊசாவை பார்த்தான். நீர் என்ன சொல்கிறீர்? என் தந்தையின் பிரதான ஆலோசகர் அல்லவா? உம்முடைய கருத்தை சொல்லும் அப்சலோம் கேட்டான். சிறுபிள்ளைத்தனமான யோசனை கேட்டு நான் சிரிக்காமல் என்ன செய்வது மன்னா? ஊசா சொன்னான். என்னுடைய யோசனை சிறுபிள்ளைத்தனமானதா? அப்படி என்ன சிறுபிள்ளைத்தனம் கண்டாயுது? அகித்தோப்பேல் ஆத்திரப்பட்டான். தாவீதும் அவருடைய வீரர்களும் பயமுறுத்தலுக்கெல்லாம் அஞ்ச மாட்டார்கள் என்பதை அனைவரும் அறிவர். அவர்கள் அப்போது அப்சலோம் மீது மிகவும் கோபத்தோடு இருக்கிறார்கள். அவர்கள் பதுங்கி கிடக்கும் புலிகளை போல இருக்கிறார்கள். வாய்ப்பு வந்தால் 10 மடங்கு வீரத்தோடு எதிர்ப்பது நிச்சயம். அது மட்டுமல்ல, தாவீது கண்டிப்பாக படையினரோடு தங்க மாட்டார், தனியாகத்தான் தங்குவார். நீங்கள் போரிட்டு அவரை கொல்ல முடியாமல் போனால் நீங்கள் தோற்றதாய் ஆகிவிடாதா? ஊசா கேட்டான். அப்சலோம் தலையாட்டினான். உண்மைதான் ஊசா, நீங்கள் வேறு யோசனை சொல்லுங்கள், அப்சலோம் கேட்டான். நாம் இஸ்ரேல் மக்களை அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய கூட்டமாக நாம் போய் அவர்கள் மேல் பாய்ந்து மொத்தமாக வைக்க வேண்டும். அதுதான் சிறந்த வழி. தாவீது மட்டுமல்ல, அவரோடு இருக்கும் அனைவரும் அழிந்தால் தான் நமக்கு எதிரிகளே இல்லை என்னும் நிலை வரும், ஊசா சொன்னார். அப்சலோமுக்கு அந்த யோசனை பிடித்திருந்தது. அகிதோபல், உன்னுடைய யோசனையை விட ஊசாவின் யோசனை சிறப்பாயிருக்கிறது, நாம் அதை பின்பற்றுவோம், அப்சலோம் சொன்னான். அகிதோபல் அவமானத்தால் நலிந்தான். வேகமாக வெளியேறி வீட்டுக்கு சென்றான். இனிமேல் தனக்கு இந்த அரசவையில் மரியாதை கிடைக்கப் போவதில்லை. இத்தனை பெரிய அவமானத்தை சுமந்து கொண்டு நான் ஏன் உயிர் வாழ வேண்டும் என்று மனதில் நினைத்த அகிதோபல் தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்து போனான். ஊசா இந்த தகவல்களை எல்லாம் தாவீதுக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருந்தான். தாவீது தம் படை வீரர்களை நோக்கி, நம்மை நோக்கி மக்கள் படை வரப்போகிறது, இதுதான் சந்தர்ப்பம். பொதுமக்கள் போரில் அனுபவம் இல்லாதவர்கள், நாம் அவர்களை சுற்றி வளைத்து தாக்க வேண்டும். அனுபவமில்லாத மக்கள் பயத்தில் நாலா திசையிலும் சிதறி ஓடுவார்கள். நாம் வெற்றி பெற முடியும் என்றார். வீரர்கள் தயாரானார்கள். யோவாபு, அபிசாய், இத்தாய் ஆகிய 3 பேரின் தலைமையின் கீழ் தன்னுடைய வீரர்களை தாவீது ஒன்று திரட்டினார். அவர்கள் தாவீதிடம், அரசே, நீங்கள் போருக்கு வர வேண்டாம். ஒருவேளை நீங்கள் மடிந்தால் பிறகு எங்களுக்கு தலைவர் இல்லாத நிலை வரும். எனவே நீங்கள் போருக்கு வர வேண்டாம், இங்கேயே மறைவாயிருங்கள் என்றார். தாவீது ஒத்துக்கொண்டார். 3 குழுக்களும் போருக்கு செல்ல தயாரான போது தாவீது மீண்டும் மூவரையும் அழைத்து, போரில் நாம் வெற்றி பெற வேண்டும், அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஆனால் தாவீது நிறுத்தினார். சொல்லுங்கள் தலைவரே, யோவாபு கேட்டார். அப்சலோம் எதிரியானாலும் என் மகன், அவன் மீது நான் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறேன். அவனை மட்டும் கொல்லாதீர்கள். தாவீது தழுதழுத்தார். அப்படியே ஆகட்டும், யோவாபு சொன்னார். படைகள் 3 பிரிவுகளாக பிரிந்து அப்சலோமின் படையை தாக்க புறப்பட்டன. போரில் தாவீதின் வீரர்கள் சுற்றி வளைத்து தாக்கினர். மிக கடுமையாக நடந்த போர் முடிவில் அப்சலோமின் படை சிதறடிக்கப்பட்டது. அப்சலோம் ஒரு கோவேறு கழுதையில் ஏறி தப்பி ஓடினான். அப்சலோம் தப்பி ஓடிய பகுதி முழுவதும் அடர்ந்த கருவாலி மரங்கள் மிகுதியாயிருந்தன. கழுதை அவனை சுமந்து கருவாலி மரங்களுக்கு கீழே ஓடிக்கொண்டிருந்த போது திடீரென அப்சலோமின் முடி ஒரு கருவேலி மரத்தில் சிக்கிக்கொள்ள அப்சலோம் அந்தரத்தில் தொங்கினான். கழுதை ஓடிவிட்டது. அப்சலோமை துரத்தி சென்றவர்கள் வெற்றியுடன் திரும்பி வந்து யோவாபிடம் தகவல் சொன்னார்கள். தலைவரே, படை சிதறடிக்கப்பட்டது. அப்சலோம் ஒரு மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறான். வீரன் ஒருவன் சொன்னான். மூடனே, அவனை அப்படியே விட்டுவிட்டு வந்தீர்களா? நீங்கள் அவனை கொன்றுவிட்டு வந்திருக்க வேண்டும். போ, அவனை கொன்றுவிட்டு வா. உனக்கு 10 வெள்ளிக்காசுகளையும் ஒரு கச்சையும் தருகிறேன், யோவாபு சொன்னான். இல்லை தலைவரே, அப்சலோமை கொல்லக்கூடாது என்பது அரசாணை. எனவே நீங்கள் எனக்கு 1000 வெள்ளிக்காசுகளை தர நான் அந்த செயலை செய்ய மாட்டேன், வீரன் மறுத்தான்.
உன்னிடம் பேசிக்கொண்டிருக்க எனக்கு நேரமில்லை, நானே அவனை கொல்வேன் என்று சொல்லிக்கொண்டே யோவாபு அப்சலோம் தொங்கிக் கொண்டிருந்த இடத்துக்கு ஈட்டிகளை எடுத்துக்கொண்டு விரைந்தார். அப்சலோம் இன்னும் அதே இடத்தில் தொங்கிக் கொண்டிருந்தான். யோவாபு நேராக அவன் முன்னால் போய் நின்றார். துரோகியே, சொந்த தந்தையே கொல்ல துணிந்தாயே என ஆவேசமாய் திட்டினார். மன்னியுங்கள் யோவாபு, அறிவில்லாமல் செயல்பட்டு விட்டேன், என்னை விட்டுவிடுங்கள், கொல்லாதீர்கள். அப்சலோம் உயிருக்கு பயந்து கெஞ்சினான். உன்னை கொல்லக்கூடாது என்பதுதான் அரசரின் ஆணை, யோவாபு சொன்னார். அப்படியா? அப்சலோம் மெல்ல புன்னகைத்தான். ஆனால் நான் உன்னை கொல்லாமல் விடப் போவதில்லை. சொல்லிக்கொண்டே யோவாபு தன்னிடமிருந்த ஈட்டி எடுத்து அப்சலோமின் நெஞ்சில் ஆழமாக குத்தி கொன்றார். அப்சலோம் அதிர்ந்து போன பார்வையோடு பிணமானான். போரில் தாவீதின் படை வெற்றி பெற்றதை அறிந்து தாவீது மகிழ்ந்தார். என் மகன் அப்சலோம், அவன் எங்கே? மன்னர் கேட்டார். அப்சலோம் கொல்லப்பட்டார். தாவீதுக்கு தகவல் சொல்லப்பட்டது. மகன் இறந்ததை அறிந்து தாவீது மிகவும் மனம் கலங்கி அழுதார். யோவாபு அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் அரியணையில் அமரச் செய்தார்.